ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Shakthi channel. நாங்கள் கிளம்புறோம், ட்ரிப்பு கிளம்புறோம்.
சுமித் தான் செலவு பண்றான் இன்னைக்கு.
ட்ரிப்புனா என்னடா, எங்கே போகிறோம் இப்போ நம்ம?
ஆஃபர் பெட்ரோல் பங்கு
எல்லாம் உட்காந்து தான் பிளான் போடுவாங்க. நாங்கள் வண்டி ஓட்டு கிளம்பிட்டோம். ஆனால் எங்கே போகிறோன்னே தெரியல. ஆனால் பிளான் போடுறோம். எங்களோட முத்தி முத்தி போகிறான். ஏய் யாரா வாய், நீ மட்டும் எங்களோட முத்தி போறா, ஏன் ரேஸ்க்கு ஃபர்ஸ்ட் போற நீ? சீக்கிரம் போடா,
நான் இங்க
செருப்பு கிட்ட அடிப்பான். அடாவாக்க நாய.
இல்ல, அங்க ஒண்ணு இருக்கும்.
ஆஹா, ஏன் வேணுமா உனக்கு? படிக்கிற பையன் படிக்கிற வேலை மட்டும் தான் பார்க்கணும். வேணும்னா வா, பிரியாணி வாங்கி தரேன். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, புரிஞ்சுதா?
டபுள் ஓகே Double okay.
ஓகேவா? பசங்க கூட தான் வருவேன் டெய்லி. நீ டீ குடிக்கிறேன். ஏய் தம்பி, இப்ப எடுக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வீட்டுல பாப்பாங்க.
இல்ல இல்ல,
இது சொல்றேன், இது இந்த இடம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுன்னு எவ்வளவு நேரம் தான் எடுத்துட்டு இருக்குது. பச்சை பசங்க சூப்பரா இருக்குது. அப்படியே அப்படியே போடா, சூப்பரா இருக்குதுடா. டேய் இந்த பாரா, எவனா சிற்பம். ஏய், இது என்ன சாமி தெரியுதா?
இங்க சாமி கொஞ்சம்
ஏய், அது நெத்தி கிரீடம், பாரு மூக்கு, அண்ணா வாய் தெரியுதா?
பெருமாளா? ஆமா, நைட் பார்த்தா
என்ன அருமையான காட்சிகள்.
மோட்டாம்பட்டி.
மோட்டாம்பட்டி இதா?
நான் சத்தியமா வீர வீரமா ஊர் பேர் இப்பதான் நான் கேள்விப்படுறேன்.
கோயிலு மோட்டாம்பட்டி.
ஊர் பேர்லாம் இப்பதான் இப்படிலாம் கேள்விப்படுறேன்.
நானும் இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஆனா ஒரு இடத்துக்கு போகணும் பிளான் போட்டு போனா கூட அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் வராதுல.
இது பிளான் போடாம இது மாதிரி போகணும்ல.
இப்ப எங்க போறதே தெரியாம நம்ம மட்டும் போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா, எங்க போறோன்னே தெரியல, ஆனா போறோம்.
வேற லெவல்ல இருக்குது. பாரு, அங்கங்க வழி கேட்டு கேட்டு அங்க போய் அங்க.
மலைப்பகுதியை ஃபுல்லாவே வந்துட்டோம்.
இதுக்கப்புறம் வண்டி போகாதா?
தம்பி எங்கடா போயின்கிற?
What problem?
வந்து நடந்தா போகணுமா? நாங்க அந்த அருவிக்கு வந்துட்டோம்.
நானு
சத்தம் கேக்குதா?
பயங்கரமா கேக்குது.
போலாமா?
கேக்குதா? போலாமே.
வாங்க போலாம்.
ஒத்தடி பாத்தியா?
இல்ல இல்ல,
ஓ, வெறும் பொம்பளைங்களா இருக்கிறாங்கண்ணா.
அப்படியா? எது? டேய், ஏதோ ஏய் சத்தம் சத்தம் கேட்டுட்டு இருந்தியா பசுபதியா? வாடா டேய், என்னடா சாவடிக்கிற மனுஷனை?
No ladies, ladies, decent decent டீசெண்டாக போகணும்ண்ணா.
டேய், இது வெங்காயமா விற்கிறா, வித்துட்டு வர. சரி, இந்த கல் பகுதியெல்லாம் பார்த்து தான் போகணும். வா, கவுந்துராத. என்ன?
நல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வச்சேன்.
ஆ
நோ,
ஏய் வாடா, வட்டா வரவா.
வெறும் கல்லு மலையா இருக்குதுண்ணா. ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிச்சுமே, கல்லும் மலையும் கடந்து வந்தோம்ட்டு அந்த மாதிரி கடந்து போறதா இருக்குது.
ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிச்சுவா. வாடா வாடா, அப்படியே பார்த்து வா.
ஆமா.
எப்படி?
நான் என்ன பண்ற?
அவன் பைத்தியம்டா, அவனுக்கு பைத்தியம் முடியுதா பாப்பா?
அவருக்கு கேமரா, நாங்க ஒருத்தன்.
அவன் அப்படியே. அவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம் அவன். ஏண்டா எங்க போறங்க? டேய் பசுபதி, தலைக்கையா தான் குதிப்பேன். ஏய் எங்கடா போறப்ப? ஓ கல்லு மேலே ஏறி போக போற.
ஏன்னா இதே ஒரு அருவி போட்டு அந்த அருவி எண்டுக்கு போகணும்.
ஆ
எண்டுக்கு போகணும், அருவி போட்டு எண்டுக்கு.
ஏய்
நீ எப்படி வருகிறாய்?
ஆஹா பசுபதி,
கலகிறது கலகிறது.
நடுவுல மாட்டிட்டா. வாவ்,
திக்கரியில உள்ள வந்து மாட்டிக்கிட்டேனே.
நல்லா இருக்குதுல்ல?
இல்லதான் போ.
ரொம்ப தூரம் வந்தது வேஸ்ட் போல.
ஏய், நானே அசால்ட்டா வந்துட்டேன். அது எல்லாம் ஆயம் பாறை மேல மட்டும் வாங்க. நோ, எல்லாம் வாங்க, இந்த மரத்துல அப்படியே ரைடு போலாம். என்னண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, காவா நான் வரல. நான் மாட்டிக்கிட்டான் கந்தச எப்போ. நோ, நான் வந்த வழியில வாங்கலாம் அப்புறம். நோ, அப்படியே வாங்க. நான் வந்து கூட்டு வருதா எல்லாம் பாரு. இந்த மரத்துல நான் ரைடு போக போறேன், வாங்க. நோ, நான் பாத்து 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 பாத்து. நோ பசுவதினா, நோ, ஏதோ முதல்ல வளம் வருதான். நான் பாத்து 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 பாத்து.
பாத்து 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 பாத்து. ஏய் நாய், ஏய் அவர் தான் வயசானவர் போறாரு, உனக்கு என்னடா இப்படிடா? வேற அதுதான் தம்பி வச்சு கேட்டு வரணுன்றது. எவ்வளவு அழகா வந்து உக்காந்துட்டு பாரு. நான் நீ என்னதான் பண்ற? அங்க இங்க தாவிட்டே இருக்கிறியா? ஏய் கந்தாஸ் என்ன பண்ற? அண்ணா இது பாருல இப்படியா? ஏ நான் திரும்பி போய் சாவ போறான் பாரு.
ஏய் ஏய் இப்படி வாடா, ஏய் அப்படி வாடா.
பழுக்குண்டாதே. நான் மட்டும் சிவனே தானே வீட்டுல இருந்தேன்றான்.
வாடா.
இது மேல போலாமா? போட்டு
இது கடந்து போறதுக்குள்ள இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு பார்த்து பார்த்து போறான். ஜம்ப் பண்றான், ஜம்ப் பண்றான், ஜம்ப் பண்ணிட்டே போறான். ஆனா சூப்பரா இருக்குது. வாவ் பசுபதி, ஆனா சூப்பரா இருக்குது இடம்லாம். டேய்
இதே மாதிரிதான் இதுல கொல்லிமலையில இது இன்னும் இதை விட அகலம்.
எது?
கொல்லிமலைக்கு போலாமா?
இப்போ
ஏய் இப்ப எப்படா போக முடியும்?
கொல்லிமலையிலடா முதல்வன் படம் எடுத்துக்கலாம். இது
குறுக்கு சீர்த்தவளே
அந்த ஊரு போலாமா?
எப்படியெல்லாம் ஞாபகம் வருது போடுறாங்க நாய்க்கு.
பூஞ்சோலை.
அந்த பாட்டு என்ன வந்துச்சுன்னா
ஒரு கண்ணில்
தண்ணி வரா சைடு போகாதீங்க, இப்படி வாங்க.
ஏய் கரெக்டா தானே வரான்.
தண்ணி சைடு போனா நல்லா இருக்கும். ஏய் நாயே,
அந்த நாய் தனியா போய் தண்ணியில வீந்தி எழுந்து வருது திரும்பியும். சூப்பரா இருக்குது.
பசுபதி, வாவ்
அவங்க லிங்கத்தை தூக்கிட்டு போறான்.
வாவ், ஏய் நல்லா இருக்குதுடா.
இல்லையாதா இல்லையாதா?
ஆ
அச்சமில்லை அச்சமில்லை மனமே.
அந்த தண்ணியில் நின்று அந்த டைலாக் பாட்டு பாடு.
நான் போதா?
ஆ ஆ
அது நல்லது தானே. நான் போறேன்.
ஏய் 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 இங்கே பாரா, போதும். ஏய் பால்ஸு போயிட்டு போகலாமா? டேய் இது வேணாம், பால்ஸு போகலாம் வாங்க. வேற லெவல் பிரேம் இதுடா இதெல்லாம்.
என்ன போகாதுடா.
அனுபவம் எப்படி இருக்குது ஏறி வந்துங்களேன். என்னடா உட்காந்துக்கிட்டுங்க?
முடியல அவரால.
இதான் மேக ஃபால்ஸ்.
நான் போய் குளிக்க போறேன்.
ஏய் இரு, என்னதா?
ஃபால்ஸ்.
டேய் லாஸ்ட் வரைக்கும் எண்டுக்கே தெரியல.
அங்க இதானா எண்டு.
அது இன்னும் போகணும். சரி, நான் போய் குளிக்க போறேன்.
ஆ
எங்க எங்கன்றீங்களோ அங்க நான் குளிப்பேன். வாங்க.
தம்பி, குளிக்கிற வெள்ளம் வச்சுக்கூடாது. இந்தா இந்த ஓரத்தில் குளிச்சுக்க. அதை அங்கெல்லாம் குளிச்சுன்னு வச்சுக்க. அதை படத்தில் பார்த்தா, ஏய் இல்லை படத்தில் பார்த்தல, ஏ சுபாஷே அப்படிலாம் கத்தலாம் மாட்டோம் நாங்கள்.
நாளைக்கு அப்படியே நியூஸ் பேப்பர் வந்துருவாங்க. ஐயோ எறும்பு.
ஏன்னா நாங்களும் ரொம்ப டயர்ட் இருக்கோம்.
நாளைக்கு நான் நியூஸ் பேப்பர் வந்து அழகா வந்துருவேன்.
ஆ ஆ
நியூஸ் பேப்பர்ல அப்படியே போட்டோ போட்டு வந்துருவேன்.
என்ன பைத்தியக்காரன் வருமா?
வந்துருச்சு வந்துருச்சு.
ஏய் பால்ஸ் இல்லடா இது, வாடா.
நமக்கு அதான் ஃபால்ஸ் இது வாங்க.
இப்போ என்ன பண்ண போறோங்க? ஏய் எங்கடா போறான் அவன்? ஆமாண்டா பார்த்து போங்கடா. ஓய்
அது ஏற முடியாது.
பசுபதி லாஸ்ட் வரைக்கும் போயிருந்தாங்குது.
நான் இது ஏற மாட்டேன்.
ஏய் ஏய் பார்த்து போங்கடா டேய். உன்னை பள்ளத்தில் விட்டு உன்னை காப்பாத்த நான் போறேன் வாடா. கண்ணதாசு எங்கப்பா போற? வாவ், இருடா இருடா, ஜம்ப் பண்றான், ஜம்ப் பண்ணிட்டான்டா.
ஒரே மலையாள மாதிரி ஒரு
ஏய் இங்க குளிக்கிறாங்க போறாங்க டேய். ஆ ஆ மேல போடா.
என்ன பண்ற? தூக்கி ஒண்ணுமா?
இல்லடா சீனு தான்டா.
ஏய் தம்பி, எண்டு இல்லையாடா? அருவி கொட்டுறதுக்கு போயின்னு இருக்குதா இன்னும்? எவ்வளோ தூரம்? ஏய் எவ்வளோ தூரம் இது? மலையை சுற்றி போகிற மாதிரி தானே போவான். பாத்தியா லாங்கு. சும்மா இங்கே போட்டோ எடுத்துக்கிட்டே குளிச்சுட்டு போகணும் அதானே? இங்கே குளிக்கிறீங்களா? ஆயம் இல்லை. இங்கே பாரா. ஏ ஏ
பாரு ஏற
அங்கே போறான் அவனா?
யாரு
அப்புறம் குதிச்சுட்டான்டா. அவன் எங்க போனான்னு தெரியலடா. டேய் ஆ வீந்துடுறா சதீச, திரும்பி வந்துடுறாத. ஏய் பாருயா, தலைக்கு குதிச்சாதா பொழந்துரும் பொழந்துரும் மண்டை. போடா போடா போடா, குதிக்கோ, உன் ஆசையை எங்க எடுக்கணும் போ. ஏய் தம்பி பார்த்த. ஏய் ஏய் அந்தானே போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, இங்கே குளிச்சுக்க. ஏய் பாத்துடா, பாறையில விந்து போறங்க. டேய் பசுபதியா பாரு, வீடியோல வரான்னா ஆசைப்பட்டான், அதனால தான் தெரியாது. ஏய் பாத்துடா மக்களே, கடைசி வரைக்கும்
வாட்ச் தான் கழட்ட முடிஞ்சது.
அருவி பார்க்க முடியல, ரொம்ப லாங். வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
ஆமா, ரொம்ப நேரம் எடுத்தா அப்படி தானே தெரியும்.
எப்படி இந்த ஒரு வழியா பயணத்தை முடிச்சுட்டோம்.
நான் ஒன்றும் பண்ணல, இவன் தான்.
நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த ட்ரிப்பை பிளான் பண்ணாமல் வந்துட்டோம்.
ஆ நல்லா பாரு.
ஒரு ட்ரிப்பு
இதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு.
பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி மக்களே அனைவருக்கும். பாய்.